கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் பதினாறு எட்டு. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறாரு, கர்த்தரை எங்கே வச்சிருக்கிறாராம்? கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக, தாவீதுக்கு முன்பாக வைத்திருக்கிறாராம். அது மாத்திரமில்லை, கர்த்தர் அவருடைய வலது பாசத்தில் இருக்கிறபடினால தாவீதை தாவீது அசைக்கப்படுவதில்லை சொல்லி ஆணித்தரமாக சொல்கிறார். உண்மைதான். தாவீது கர்த்தரை தன் வலது பாசத்தில் வைத்திருந்தபடினாலே பெலிஸ்தனாகிய கோலியாத் தாவீது என்ன பண்ண முடியல, அசைக்க முடியல. கோலியாத்து இராணுவ வீரன், இராணுவ பயிற்சி பெற்றவன். ஆனாலும் கூட பாருங்க, ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது அந்த கோலியாத்தை, அந்த இராணுவ வீரனை லேசாக ஜெயித்தான். காரணம், தாவீது ஆண்டவரை தன்னுடைய வலது பாசத்தில் வைத்திருந்தார். அதனால் தாவீதை கோலியாத்தால் அசைக்க முடியல. எவ்வளோ பெரிய சாட்சி. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் கர்த்தரை நம்முடைய வலது பாசத்தில் வைத்திருப்போமானால் வியாதியோ நெருக்கமோ கஷ்டமோ உலகமோ எதுவும் நம்ம அசைக்க முடியாது. இல்லையா? தாவீதினுடைய அனுபவம் பாருங்க. தாவீது கர்த்தரை தன் வலது பாசத்தில் வைத்திருந்தபடினாலே கோலியாத்த கோலியாத்து வந்து தாவீதை அசைக்க முடியல. கோலியாத்து தாவீது வென்றான். கோலியாத்துடைய பட்டயத்தை எடுத்து அவனை வெட்டி போட்டான். ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம், தாவீதை போல நாமும் கர்த்தரை நம்முடைய வலது பாசத்தில் வைத்திருப்போமானால் நமக்கும் கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து ஜெயம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நம்ம ஆண்டவரை வலது பாசத்தில் வைக்காமல் உலக பொருளையோ பதவியோ மற்ற காரியங்களை வைத்திருப்போமானால் இன்றைக்கி மனம் திரும்புவோம். அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு கர்த்தரை நம்முடைய வலது பாசத்தில் வைப்போம், ஜெயத்தை பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல தாவீதுடைய அனுபவத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம்ப்பா. ஆகவே அதே போல் நாங்களும் தாவீதை போல உம்மை எங்களுடைய வலது பாசத்தில் வைத்து இருக்கிற அனுபவத்தில் வளர வாழ உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.